மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் செய்தி கிறிஸ்து பிறப்பு விழாவின் மகிழ்ச்சி செய்தி. அப்படி என்றால் கிறிஸ்து பிறப்பு விழா என்பது மகிழ்ச்சி என்பதுதான் அர்த்தம். அப்ப மகிழ்ச்சியாக நம்மை இருக்க வைக்கிறது என்றால் அதுதான் கிறிஸ்துமஸ் பிறப்பு. ஆனால் இன்று மகிழ்ச்சியாக இருக்கிறோமா? மகிழ்ச்சிக்கு என்ன காரணம் என்பதையெல்லாம் நாம் நிறைய யோசிக்க வேண்டியது இருக்கிறது. அருகில் இருந்த கல்லூரி மாணவிகளிடம் கேட்டேன், உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி எப்ப வரும் அப்படின்னு கேட்டேன். ஒரு மாணவி சொன்னார், எனக்கு கிடைக்கிறது, எனக்கு விருப்பமானதெல்லாம் கிடைக்கிற போது எனக்கு மகிழ்ச்சி வரும் என்று சொன்னார். நான் சொன்னேன், உனக்கு விருப்பமானதெல்லாம் உனக்கு கிடைத்தால் உனக்கு மகிழ்ச்சி, உன் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு எப்படி அது மகிழ்ச்சியா இருக்குமா என்று கேட்டேன். யோசித்து விட்டு சொன்னார், அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்காது. சரி, அப்படி என்றால் நீ மட்டும் மகிழ்ச்சியாக இருப்பதனால் உன்னுடைய மகிழ்ச்சி நிறைவாகி விடுமா அப்படி என்று கேட்டேன். யோசித்தார். அப்போ மகிழ்ச்சி என்பது எனக்கு மட்டுமான ஒன்றாக இருக்கக்கூடாது, அது எனக்காகவும் என் சமூகத்திற்கானதாகவும் இருக்க வேண்டும். அப்படிதான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் நல்ல அழகாக புரிந்து வைத்திருந்தார்கள். இப்ப நாம அதை தான் அதை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிறேன். ஒரு கிராமத்துலதான் நம்ம எல்லாரும் நிறைய பேர் வாழ்ந்திருப்போம். இந்த கிராமத்தில், ஒட்டுமொத்த கிராமத்திலும் ஏதோ ஒரு சாவு நடக்கிறது என்றால் அந்த வீடுக்கு மட்டுமல்ல, அந்த கிராமமே துக்கம் கொண்டாடுவார்கள். ஒரு கிராமத்தில் விழா என்று சொன்னால் அந்த கிராமம் முழுவதுமே விழா கொண்டாடுவார்கள். ஆக இவர்கள் மகிழ்ச்சியை, துக்கத்தை ஒரு சமூகமாக கொண்டாடினார்கள். ஆனா இன்னைக்கு என்ன, பக்கத்து வீட்டுல சாவு இருக்கும், இவங்க வந்து வீட்டை பூட்டிக்கிட்டு உள்ள மகிழ்ச்சியா இருப்பாங்க. எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும்? இருக்கவே முடியாது. அதனால் தான் நம் மகிழ்ச்சி குறைவுபட்டதாக இருக்கிறது. அல்லதான் அங்கதான் ஓட்ட வருது. மகிழ்ச்சியில் ஓட்டை எங்கே விழுகிறது என்றால், நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம மட்டும் மகிழ்ச்சியா இருந்தா போதும்னு ஒரு வரையறையை வகுத்து கொண்டு அதுக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கிறோம். அது ஒரு மகிழ்ச்சி அல்ல. அது எப்படி மாபெரும் மகிழ்ச்சியூட்டுமா செய்தியாக இருக்க முடியும்? அதனால கிறிஸ்து பிறப்பு விழா மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி என்று சொன்னால் அது எல்லாருக்கும் ஏற்றதாக, எல்லாரும் மகிழ்ச்சி கொண்டாடுகின்ற ஒரு அனுபவமாக அது மாற வேண்டும், அதை மாற்ற வேண்டும். நம்மை பற்றி எப்போதும் யோசிப்பதை கொஞ்சம் நிறுத்தி கொண்டு மற்றவர்களை பற்றி யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆரம்பிக்க வேணும். நம்மளை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிருந்து எனக்கு இது பிடிக்கணும், எனக்கு அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படி என்று கனவு கண்டு கொண்டு, அல்லது என்னுடைய பங்களா இன்னும் பெருசாகணும், அல்லது என்னுடைய வீடு இன்னும் பெருசாகணும், அல்லது என்னுடைய காரு இன்னும் 4 காரு வாங்கணும் அப்படி என்று நாம் கனவு கொண்டிருப்பதை விட்டுவிட்டு எனக்கு ஒரு கார் இருக்கு, என் பக்கத்துல இருக்கவங்க காரே இல்லாம இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படி என்று யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி யோசித்து பார்த்தால்தான் இந்த மகிழ்ச்சி நம்மை சுற்றி இருக்கிற எல்லாரையும் போய் சென்றடையும். அதான் கிறிஸ்துமஸுடைய செய்தி. அதனாலதான் பரிசு வழங்குகிறோம். தகுதியை காட்டிக்கொள்வதற்காக பரிசு வழங்குவதல்ல. நாம பெரிய ஆளு, எனக்கு நிறைய பணம் இருக்கு, என்கிட்ட காசு இருக்கு, அதனால 4 ஏழைகளை வரிசையாக நிற்க வைத்து அவர்களுக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றது ஒரு பொழுதும் நம் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதாகாது. அது என்ன, அது அட்வர்டைஸ்மெண்ட் ஆகும், அது அரசியலாகிவிடும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் பெரும்பகுதி அரசியலாகவே போகிறது. அதனாலதான் நமக்கு மகிழ்ச்சி இல்லை. ஏன்னா அரசியல் அவர்கள் செய்கிறார்கள், சரியா? நாம் அல்ல, நாம் வாழ்கிறோம். வாழ்கிறவர்களுக்கு அரசியல் தேவையே இல்லை. வாழ்கிறவர்கள் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். என்னை சுற்றி இருக்கிற எல்லோரும் என் சகோதர சகோதரிகள். நான் அழகான உடை அணிந்திருக்கின்ற போது என் பக்கத்தில் இருக்கிறவர் அழுக்கான உடை அணிந்திருந்தால் அது எனக்கு அவமானம் என்று நான் கருத வேண்டும். அதுதான் உண்மையான மானுடம். நான் நல்லா சாப்பிடும் போது என் பக்கத்துல இருக்கிறவங்க கஞ்சி குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா, நான் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கும் போது பக்கத்தில் இருக்கிறவர் கஞ்சி குடித்து கொண்டிருந்தால் அது எனக்கு அவமானம் என்று நான் நினைக்க வேண்டும். ஏனென்றால் நான் மானுட பிறப்பில் இவர்கள் எல்லோரும் ஒன்றானவர்கள், ஏனென்றால் இயேசுவின் வழியை பின்பற்றுகிறவர்கள் என்று நாம் உணர வேண்டும். முதலில் நம்மை கொஞ்சம் கடந்து சிந்திக்க நாம் தயாராக வேண்டும். நம்மை பற்றி மட்டுமே, என் குடும்பம், என் சுற்றம், என் பிள்ளைகள், என் உறவு என்று சொல்லி நாம் வைத்திருக்கிறோமே இந்த வட்டங்கள். அது மட்டுமல்ல, அதையும் தாண்டி என் ஜாதி, என் இனம், என் மொழி, என் நிறம் என்று சொல்லி ஒரு வட்டங்கள் வைத்திருக்கிறோமே, இந்த வட்டங்களை கடந்து கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்து பிறப்பு விழா எல்லோருக்குமானது. எல்லோரும் மகிழ்ச்சியூட்டும் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி உங்க எல்லாருக்கும் அறிவிக்கிற என்னதான் கிறிஸ்து பிறப்பு விழாவினுடைய நற்செய்தி. அதனால கிறிஸ்து பிறப்பு விழா கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் என்பது அல்ல, ஒருபொழுதும் அதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். கிறிஸ்து பிறப்பு விழா என்பது எல்லோருக்குமான ஒரு மகிழ்ச்சி செய்தி. ஏனென்றால் கடவுள் மனிதனாக வாழ வருகிறார். இவ்வளோ பெரிய கடவுள், இவ்வளவு எல்லா விதமான சர்வ வல்லமைகளும் படைத்த கடவுள் மனிதனாக வாழ வருகிறார். மனிதனாக வாழ எப்படி வர்றாரு? ஒரு குழந்தை மாதிரி வர்றாரு. பெரிய ஆளு, பெரிய பணக்காரராகவும் தன்னை பெரிய ஆளாகவும் காட்டிக்கொண்டிருந்தால் நீங்களும் நானும் அவர் பக்கத்துல கூட போக முடியாது, பயந்துட்டு இருப்போம், ஒளிஞ்சிருந்திருப்போம். ஆனால் இவைகளை கடந்து ஒரு குழந்தையாக, யார் கைகளிலும் தவழுகின்ற குழந்தையாக அவர் வருகிறார். அதுதான் செய்தி. அப்போ இந்த மக்களுக்கெல்லாம் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா நாமும் அத்தகைய சிறியோராக எளியோராக உணர வேண்டும். நம்முடைய எல்லாத்தையும் எல்லாருக்குமானது என்று சொல்லி நாம் உணர வேண்டும். அப்பொழுதுதான் அதுலதான் அந்த பகிர்தல் இருக்கிறது. கிறிஸ்துமஸினுடைய பகிர்தல் அதில் தான் இருக்கிறது. அப்போ அந்த பகிர்தலில், அந்த எளிமையில் அனைவரையும் ஒன்றிணைத்துக் கொள்ளுகின்ற அந்த தன்மையில் எல்லாரும் ஒரே குடும்பத்து குழந்தைகள், கடவுளின் மக்கள் என்று உணர்கின்ற அந்த உணர்தலில் தான் கிறிஸ்துமஸ் அடங்கி இருக்கிறதே ஒழிய மற்றபடி நாம் கொண்டாடுகின்ற வெளி ஆடம்பரங்களில் ஒரு பொழுதும் கிறிஸ்துமஸ் நிலைத்து நிற்க முடியாது. எனக்கு இப்பொழுதெல்லாம் கொஞ்சம் வேடிக்கையா இருக்கும். ஒரு காலகட்டத்தில் எல்லாரும் போய் கிறிஸ்துமஸ்க்கு ஒவ்வொரு வீடு வீடாக பார்த்து சொந்த பந்தம் எல்லாம் அப்படியே வாழ்த்துவாங்க, எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அதுக்கு பிறகு ஒரு காலகட்டம் வந்தது, கலர் கலராக கிரீட்டிங்ஸ் அனுப்புனாங்க. அது கூட ஒரு காலகட்டம். ஆனால் இப்பொழுது அதையும் விட்டுட்டாங்க எல்லாரும். எல்லாரும் வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்பிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வந்து விட்டோம். வாட்ஸ்அப்பில் மெஷினோட பேசிக்கொண்டு இருக்கிறோம். மெஷின் நமக்கு மகிழ்ச்சி தரும் என்று நினைக்கிறோம். ஆனால் அங்கு மகிழ்ச்சியை காண முடியவில்லை. எல்லோரும் ஒரு விதமான வெறுமைக்குள் பயணிப்பது போன்று தோன்றுகிறது அன்புக்குரியவர்களே. அப்ப இந்த வெறுமையான காலகட்டத்தில் கிறிஸ்துவனுடைய பிறப்பு என்பது நமக்கும் நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்றால் அது உறவில் மட்டும்தான் கொண்டு வர வேண்டும். உறவு மட்டும்தான் உண்மையான மகிழ்ச்சியை மனிதனுக்கு கொடுக்க முடியும். வேறு எதுவுமே உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்காது என்பதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் நம்ம வாழுகின்ற இந்த சமூகத்தில் உறவுகளை கட்டி எழுப்பி மகிழ்ச்சியை மற்றவர்களோடு, நம்மோடு வாழுகிறவர்களோடு பகிர்ந்து கொண்டு எல்லோருக்கும் மகிழ்ச்சியை கொடுத்து எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் வளர்த்தெடுக்கின்ற போது நிச்சயமாக கிறிஸ்து பிறப்பு விழா என்பது ஒரு விழாவாக நின்று விடாமல் ஒரு வாழ்வாக மாறும். அப்படி வாழ்க்கை முறையாக மாறினால்தான் கிறிஸ்துமஸ் நமக்கு அர்த்தத்தை கொடுக்கும், நம் சமூகத்திற்கும் வெளிச்சத்தை கொடுக்கும், விடியலை கொடுக்கும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் இத்தகைய கிறிஸ்துமஸ் உங்களுக்கு நிகழ வேண்டும், உங்கள் இல்லத்தில் நிகழ வேண்டும், உங்கள் சமூகத்தில் நிகழ வேண்டும், உங்களை சுற்றிலும் நிகழ வேண்டும் என்று நெஞ்சம் நிறைந்து வாழ்த்தி உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பு கலந்த கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.